தங்க நிழல். சூரியன் மறையிற நேரத்துல சங்கரையா வயல்ல உக்காந்துக்கிட்டு கலப்பைய தொடச்சிக்கிட்டு இருந்தப்போ பக்கத்து வயல்ல இருந்து பாஸ்கர் சங்கரையா கிட்ட வந்தான்.
என்ன சங்கர் அண்ணா, இன்னுமா இந்த கலப்பைய தொடச்சிக்கிட்டு இருக்க? ஊரெல்லாம் நெருப்பு மாதிரி பரவுற செய்தி உனக்கு தெரியுமா?
சங்கரையா சிரிச்சுக்கிட்டே நிமிந்து பார்த்து
இங்க பாருடா தம்பி, இந்த கலப்பை தான் என் குடும்பத்தை காப்பாத்துது. நம்ம ஊர் ஜமீன்தாரை விட இந்த கலப்பை எனக்கு முக்கியம். காலில் ஒட்டிக்கிட்டு இருக்கிற சேரை கூட கழுவாம வந்து பேசுறியே, அவ்வளோ என்ன முக்கியமான விஷயம் அது? இது உண்மையிலேயே முக்கியமான விஷயம்தான் அண்ணன். 50 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊரை ஆண்டுகிட்டு இருந்த ஜமீன்தாரு இந்த ஊரையே விட்டுட்டு போகும்போது அவர்கிட்ட இருந்த தங்க காசெல்லாம் இங்கேயே புதைச்சி வச்சிட்டாராமா. அது பெரிய புதையலாமா. 10 தலைமுறை உக்காந்து சாப்பிட்டாலும் கரையாத புதையலாம். புதையலா தம்பி? இது ஒவ்வொரு வருஷமும் நாம கேட்குற கட்டுக்கதை தான். பெரியவங்க பொழுது போக்காம இப்படி தான் கதை கட்டுவாங்க. எனக்கு தெரிஞ்ச தங்கம் நாம விளைய வைக்கிற நெல்லு தான். அதுதான் அறுவடைக்கு முன்னாடி தங்கம் மாதிரி ஜொலிக்கும். அட போன, எப்ப பார்த்தாலும் விவசாயத்தையே கட்டிக்கிட்டு அழுவுற. நல்லா விவசாயம் செஞ்சு உன் கையெல்லாம் காப்பு காய்ச்சிருக்கு. இதுல இருந்து உனக்கு என்ன கிடைச்சது? ஒரு வீடும் 2 மாடுங்களும் தானே. நான் ஒரு பெரிய வாழ்க்கைக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன். என் பொண்டாட்டி கிழிஞ்சி போன என் சட்டையை தச்சு கொடுக்காத காலம்தான் எனக்கு வேணும். நான் பஞ்சு போல இருக்கிற படுக்கையில படுத்து தூங்கணும். என்னை சுத்தி 4 பேர் எனக்கு சேவை செய்யணும். இந்த வாழ்க்கைக்கு என்னடா தம்பி குறைச்சலு? சாப்பிட சாப்பாடு இருக்கு, தங்குறதுக்கு வீடும் இருக்கு. போய் படுத்தா நிம்மதியா தூக்கமும் வருது. இதை விட நல்ல வாழ்க்கை வேற என்ன? அமைதியான வாழ்க்கையா? அது யாருக்கு வேணும்? பணம் வேணும்னு. இந்த தடவை இவங்க சொல்றத கட்டுக்கதையா நான் நினைக்கல, உண்மைன்னு தான் நினைக்கிறேன். பாழடைஞ்ச கோயில் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல இருக்கிற மரத்துக்கு கீழே தான் அந்த புதையல் இருக்கான். அந்த மரத்துக்கு கீழே இருக்கிற ஒரே ஒரு புதையல் என்ன தெரியுமா? நாம சோர்வடைஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு கீழே உட்காரும் போது கிடைக்கிற நிழல் தான். மழை காலம் வர்றதுக்கு இன்னும் சில காலங்கள் தான் இருக்கு. உன்னோட வயல் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. உன் வயல் தாகத்துல தவிக்குதுடா. அதை உழுது மழை வர்றதுக்கு முன்னாடி என்ன தயார் பண்ணுன்னு சொல்லுது. அதுதான் நீ செய்ய வேண்டிய ஒரே வேலை. இதை விட்டுட்டு புதையல தேடியெல்லாம் போகாத. நீ இங்கேயே உக்காந்து உன் வயல் கூட பேசிக்கிட்டு இரு. ஆனா நான் அதிர்ஷ்டத்தை தேடி போக போறேன். ஆசைப்படக்கூட நீ பயப்படுவ போலையே. இல்ல நான் முதல்ல புதையலை கண்டுபிடிச்சிடுவானோன்னு பயப்படுறியா? நான் புதையலை கண்டுபிடிச்சா இங்க இருக்கிற எல்லா வயலையும் வாங்கிடுவேன். உனக்கு வேலை போட்டு கொடுக்கறேன், சம்பளமும் கொடுக்கறேன். நீ ஒன்றும் கவலைப்படாத.
அப்படின்னு சொல்லி அவன் திமிரா போகும்போது சங்கரையா அவனை பத்தி யோசிச்சு மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு.
அன்னைக்கு ராத்திரி பார்வதி புருஷனுக்கு சாப்பாடு போடும்போது அவனுடைய முகத்துல இருக்கிற குழப்பத்தை கவனிச்சா. இன்னைக்கு ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா வந்திருக்கீங்க, முகமும் வாடி போயிருக்கு, என்னாச்சு?
பார்வதி, நம்ம கஷ்டங்கள் தீரப்போற நாள் வருது. நம்ம வாழ்க்கை முழுசா மாறப்போகுது. பட்டு புடவைய கட்டிக்கிட்டு கழுத்து நிறைய தங்க நகைய போடுறதுக்கு தயாராயிரு.
பார்வதி ரொம்பவும் குழப்பமா புருஷனை பார்த்து, உங்களுக்கு என்னங்க ஆச்சு, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இல்ல பார்வதி, நான் புதையலை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு பெரிய புதையல் நம்ம பழைய ஜமீன்தாரு புதைச்சி வச்சது. அது இருக்கிற இடம் எனக்கு நல்லா தெரியும். பாழடைஞ்ச கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற மரத்துக்கு கீழே தான் புதைச்சிருக்காராம். நாளையிலிருந்து நான் அங்க தோண்ட போறேன். நிச்சயம் அந்த புதையல் எனக்கு கிடைக்கும்.
அட கடவுளே, யாருங்க உங்ககிட்ட வந்து இப்படியெல்லாம் சொன்னது? நம்ம கிட்ட இருக்கிற 1 ஏக்கர் பூமியில விவசாயம் செஞ்சாதான் நாம 2 வேளை சாப்பிட முடியும். அதை விட்டுட்டு புதையல தேடி போறேன் அப்படின்னு ஏன் சொல்றீங்க? பகல் கனவு காணாதீங்க.
இது ஒன்றும் பகல் கனவு இல்லை, உண்மை. நீ என்ன நம்பு. அந்த புதையல் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா நீ இனி வயல்ல இறங்கி வேலை செய்ய வேண்டியதில்லை. நமக்கு வேலை பார்க்கவே 4 பேர் இருப்பாங்க.
எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. மழை காலம் வரப்போகுது, அதுக்கு முன்னாடியே வயலை உழுது வச்சாதானே அடுத்து நாம அதுல பயிரிட முடியும். அதை விட்டுட்டு நீங்க வேற ஏதோ பண்ண போனீங்கன்னா அப்புறம் நம்ம வயல் என்னங்க ஆகுறது?
பைத்தியம் மாதிரி பேசாத. இது நம்ம தலையெழுத்த மாத்துறதுக்கு கிடைச்ச ஒரே ஒரு வாய்ப்பு. இதை விட்டுட்டா அப்புறம் கஷ்டம்தான். தயவு செஞ்சு இந்த தடவை என்ன தடுக்காத.
பார்வதி எதுவும் சொல்லாம அமைதியாயிட்டா. பாஸ்கர் நாளைக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வெளியில படுத்து தூங்கிட்டான். அடுத்த நாள் விடிய காலையிலேயே போய் பாஸ்கர் அந்த இடத்த தோண்ட ஆரம்பிச்சான். அப்பதான் சுப்பையா அந்த பக்கமா வந்தான். ஊர்ல யார் வீட்டுல என்ன நடந்தாலும் அது சுப்பையாவுக்கு தெரிஞ்சிடும். சுப்பையா பாஸ்கரை பார்த்து,
என்ன பாஸ்கரு, இவ்வளோ காலையில இங்கே என்ன தோண்டிக்கிட்டு இருக்க? வயல்ல வேலை இல்லையா?
பாஸ்கர் பதட்டமா பின்னாடி திரும்பினான்.
அது ஒன்றும் இல்லை சுப்பையா, இங்கே மண்ணு கொஞ்சம் சத்தா இருந்துச்சா, அதான் கொஞ்சம் எடுத்துட்டு போலான்னு.
சுப்பையா சிரிச்சான்.
பொய் சொல்லாத பாஸ்கரு, உன் கண்ணுல தான் ஒளி தெரியுதே. என்ன ஜமீன்தாரோட புதையல திருடுறியா? ஊரே இதைத்தானே பேசுது.
பாஸ்கர் அதை கேட்டு கொஞ்சம் பதட்டமானாலும் வேற வழி இல்லாம உண்மைய ஒத்துக்கிட்டான்.
ஆமாண்டா, அது இங்க தான் இருக்கு. என் உள்மனசு ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கு. கொஞ்ச நாள்ல அந்த புதையல் எனக்கு கிடைக்கும். நீ வேணும்னா பாரு. அட வீணா போனவனே, என் சின்ன வயசுல இருந்தே இந்த கதையை கேட்குறேன். எல்லாரும் இங்க தோண்டி தோண்டி அவங்க கையில கொப்பளம் வந்தது தான் மிச்சம். எந்த புதையலும் யாருக்கும் கிடைக்கல. தேவையில்லாம உன்னுடைய சக்தியையும் நேரத்தையும் வீணாக்காத. போய் வயல் வேலையை பாரு. நீங்க எல்லாரும் இப்படி தான் பேசுவீங்க. நான் அந்த புதையலை எடுக்கிற அன்னைக்கு நீங்க எல்லாம் வாய முடிப்பீங்க. போ, போய் வேலையை பாரு.
சுப்பையா சரி அப்படின்னு சொல்லி அங்கிருந்து ஊருக்குள்ள போனான். ஒரு மணி நேரத்துல ஊர்ல எல்லார்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லிட்டான். இன்னொரு பக்கம் சங்கரையா அவனுடைய வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். மதிய நேரம் அவனுடைய பொண்டாட்டியான லக்ஷ்மி அவனுக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு வந்தா. என்னங்க, வந்து சாப்பிட்டு போங்க, வெயில் வேற அதிகமாகுது இல்லையா? சங்கரையா மரத்தோட நிழல்ல உட்காந்துக்கிட்டு பொண்டாட்டி கொண்டு வந்த சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான்.
வேலையெல்லாம் முடிய போகுது லக்ஷ்மி. இன்னும் 2 நாள்ல நாம அறுவடை வேலையை ஆரம்பிக்கலாம்.
நான் வயலுக்கு வரும்போது ஊர்க்காரங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்கங்க. பாவம் அந்த பாஸ்கரு புதையலுக்காக தரையை தோண்டிக்கிட்டு இருக்கானாமே. பாவம் பார்வதியோட முகமே வாடி போச்சு.
நான் எவ்வளோ சொன்னாலும் அவன் கேட்க மாட்டேங்கிறான் லக்ஷ்மி. பேராசை அவன் கண்ணை மறைச்சிடுச்சு போல. இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழ அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. இல்லாததுக்காக ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆமாங்க, நமக்கு இருக்கிறத வச்சு நாம சந்தோஷமா இருக்கணும். இவரு இப்படி பண்றத பார்த்தா இந்த வருஷம் வயல்ல எதுவும் விவசாயம் நடக்காது போல.
இதில் நாம எதுவும் செய்ய முடியாது. அவனா கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்கிட்டு வருவான். நம்ம வயல்ல நாம கஷ்டப்பட்டு விளைய வைக்கிற விளைச்சல் தான் புதையல்னு அவனுக்கு தெரியல போல.
இப்படியே நாட்களும் போச்சு. பாஸ்கருடைய கஷ்டம் எல்லாமே வீணாதான் போய்கிட்டு இருந்துச்சு. அவன் கையில கொப்பளம்தான் வந்துச்சு. அவனோட வயலும் காஞ்சி போச்சு. ஆனா தங்கம் மட்டும் அவனுக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு நாள் சாயந்தர நேரம் ரொம்பவும் சோகமா வீட்டுக்கு வந்த பாஸ்கரை பார்த்து, போதுங்க, இதுக்கப்புறமா இதே வேலையை பார்க்காதீங்க. நம்ம வயல் எப்படி காஞ்சி போச்சு பாத்தீங்களா? பக்கத்து வயலு சங்கரண்ண வயலு எவ்வளவு நல்லா இருக்கு. போங்க, ஒழுங்கு மரியாதையா நம்ம வயல் வேலைய பாருங்க.
எல்லாம் என் கெட்ட நேரம். அந்த ஜமீன்தார் என்னை ஏமாத்திட்டாரு போல. இல்லைன்னா சங்கரண்ணனுக்கு அந்த புதையல் கிடைச்சிருக்கும். அதான் அவர் அமைதியா இருக்காரு. என்னைக்காவது ஒரு நாள் அந்த புதையல் எனக்கு கிடைக்கும். அப்புறம் நீங்க எல்லாம் என்னை தேடி வரணும்.
பார்வதி அமைதியா அழுதுகிட்டு இருந்தா. அன்னைக்கு ராத்திரி திடீர்னு மேகங்கள் எல்லாம் கருக்க ஆரம்பிச்சுது. அப்போ ராமாபுரத்துல பயங்கரமா மழை பெய்யவும் ஆரம்பிச்சுது. அந்த ஊரை சேர்ந்த மக்கள் எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. சங்கரையா அவரு வீட்டு திண்ணையில நின்னுக்கிட்டு அவருடைய வயல்ல விழுற மழை தண்ணிய பார்த்து கடவுளுக்கு நன்றிய தெரிவிச்சாரு. அவரு உழுது வச்சிருந்த அந்த வயல் மழை தண்ணிய தனக்குள்ள ஏத்துக்குச்சு. ஆனா பாஸ்கருக்கு அந்த மழை எந்த வகையிலயுமே பயன்படல. காஞ்சி போயிருந்த அவனுடைய வயல் தண்ணியை ஏத்துக்காம அந்த தண்ணி அவன் வயலை தாண்டி வேற வயலுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. அவன் ஆலமரத்துக்கு கீழே தோண்டின பெரிய பள்ளத்துல தண்ணியும் நிறைஞ்சு போச்சு. அவன் இத்தனை நாள் பட்ட கஷ்டம் எல்லாமே வீணா போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில மழை எல்லாமே நின்னு போச்சு. சங்கரையா அவருடைய வயலுக்கு போனாரு. அவருடைய வயல்ல தண்ணி தேங்கி நிக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டாரு. பாஸ்கரும் அவனுடைய வயலுக்கு வந்து பார்த்தான். அவனுடைய வயல்ல தண்ணி தேங்கி நிக்கவே இல்ல. பாஸ்கரோட வயல்ல தண்ணி தேங்கி நின்னு பச்சை பசேல்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து அவன் மனசே உடைஞ்சு போச்சு. அப்பதான் அவன் செஞ்ச தப்பு அவனுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அங்கிருந்து பொறுமையா நடந்துகிட்டு அவன் சங்கரையா கிட்ட போனான்.
இப்ப அவன் கண்ணுல திமிரு இல்ல, வருத்தம் தான் இருந்துச்சு.
சங்கர் அண்ணன்.
சங்கரையா பாஸ்கரை திரும்பி பார்த்தாரு.
சொல்லு பாஸ்கரு. என்னை மன்னிச்சிடுண்ணா, நீ சொன்னதுதான் உண்மை. பேராசை என் கண்ணை மறைச்சிடுச்சு. இல்லாத ஒண்ணுக்காக ஆசைப்பட்டு இருக்கிறத விட்டுட்டேன்னு. இப்போ என்னால என் குடும்பம் பட்டினியா இருக்க போகுது. என்ன பண்றதுனே தெரியல.
சங்கரையா அவனுடைய தோளை தட்டி,
பாத்தியா பாஸ்கரு, தங்கம் வேற எங்கேயும் இல்லை, இதோ நம்ம வயல்ல தான் இருக்கு. நாம இந்த வயல்ல சிந்துற ஒவ்வொரு வேர்வை துளியும் தங்க காசுங்க தான். இந்த வயல்ல விளைய வைக்கிறமே விளைச்சல், அது எல்லாம் நமக்கு வைரத்துக்கு சமம்.
பாஸ்கர் வெக்கப்பட்டு தலை குனிஞ்சான்.
அது இப்ப எனக்கு புரியுதுண்ணா. ஆனா எல்லாம் கைமீறி போயிடுச்சே. எதுவும் எங்கேயும் போகல, எதுவுமே வீணாவும் போகாது. பள்ளத்தை தோண்ட கஷ்டப்பட்ட இல்ல, இப்ப வயல்ல கஷ்டப்படு. நான் உனக்கு உதவி செய்யறேன். நம்ம ஊர்ல இருக்கிற எல்லாருமே உனக்கு உதவி செய்வாங்க. மறுபடியும் நாம ஒன்னா சேர்ந்து உன் வயலை தங்கமா மாத்தலாம்.
சங்கரையாவோட வார்த்தைகள் பாஸ்கருக்கு தைரியத்தை கொடுத்துச்சு. அன்னையிலிருந்து பாஸ்கர், சங்கரையா, ஊர்ல இருக்கிற எல்லாருமே சேர்ந்து பாஸ்கருடைய வயல்ல இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த வருஷம் பாஸ்கரோட வயல்ல விளைச்சல் கொஞ்சம் தாமதமா வந்தாலும் நல்லா தான் வந்துச்சு. அன்னைக்கே விளைஞ்ச நெல்லை எடுத்து கையில வைக்கும் போதுதான் உண்மையான தங்கம் எதுங்கிறது அவனுக்கு தெரிய வந்துச்சு. புதையல் எங்கேயோ மண்ணுக்கடியில புதைச்சி வச்சதுல இருக்காது. நாம கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு கிடைக்கிற பலன்தான் நமக்கு பெரிய புதையல் அப்படிங்கறத அவன் புரிஞ்சுக்கிட்டான். பேராசை அப்படிங்கிறது ஒரு நிழல் போன்றது. அதை நம்பி அது பின்னாடி போனா கடைசியில மிஞ்சிறது இருட்டு மட்டும்தான். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல சித்தையாவோட குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. சித்தையா மனைவி பேரு தேவி, புள்ள பேரு ராஜேஷ், பொண்ணு பேரு சாந்தி. சித்தையா விவசாயம் செஞ்சுதான் அவனுடைய குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தான். அதே ஊருக்கு ஒரு தலைவனும் இருந்தான். அவன் பேருக்கு தான் அந்த ஊருக்கு தலைவன். ரொம்பவும் சுயநலவாதி. அவன் என்ன சொல்றானோ அந்த ஊர்க்காரங்க அதுபடிதான் நடந்துக்கணும் அப்படின்னு அவன் கட்டளையிடுவான். ஒரு நாள் தேவி புருஷன் சித்தையா கிட்ட, என்னங்க வர வர வீட்டு செலவுக்கு பணம் பத்த மாட்டேங்குது, அதான் நான் பேசாம எங்கேயாச்சும் வேலைக்கு போகட்டுமா?
நீ வேலைக்கு போறியா? பைத்தியமா நீ?
அப்படி இல்லைங்க, நாம ரெண்டு பேரும் நம்ம பிள்ளைங்கள நல்லா பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதுக்கு ரெண்டு பேரும் சம்பாதிச்சாதானே செலவுக்கெல்லாம் சரியா இருக்கும்.
எதுக்கு கவலைப்படுற? நமக்கு தான் வயல் இருக்கே. இந்த வருஷம் மழை சரியா பெய்யாததால விளைச்சல் சரியா விளையல. எல்லா வருஷமும் இதே மாதிரி இருக்குமா என்ன? நான் இன்னொருத்தவங்க வயலுக்கு வேலைக்கு போக போறேன். அதனால நம்ம வீட்டு செலவுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது.
அப்பதான் வீட்டுக்கு வந்த ராஜேஷ்,
அப்பா, நான் பள்ளிக்கூடத்துல இருந்து வரும்போது நம்ம ஊர் தலைவர் என்னை பார்த்தாரு. எங்கிருந்து வரேன்னு கேட்டாரு. நான் பள்ளிக்கூடம்னு சொன்னேன். படிச்சு என்ன சாதிக்க போறேன்னு என்கிட்ட கேட்டாரு. அதுக்கு நான் ஊருக்கு உங்களை மாதிரி ஒரு தலைவரா இல்லாம நல்லா படிச்சு நல்ல ஊர் தலைவராக ஆக போறேன்னு சொன்னேன். சரியா தாண்டா சொல்லியிருக்க. இதுக்கு தான் பெரியவங்க சொல்லுவாங்க, பசங்களை நல்லா படிக்க வச்சா அறிவு வளரும்னு. உன்ன மாதிரி எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சா ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். சரிப்பா.
நம்ம ஊர்ல யாருமே படிக்க கூடாது அப்படிங்கிற எண்ணம் அந்த தலைவருக்கு இருக்கு. அதனாலதான் நம்ம பக்கத்து ஊர் பள்ளிக்கூடத்துக்கு நம்ம பிள்ளைங்களை அனுப்புறோம். அவரு சொன்ன அவருடைய பேச்சை மதிக்காம. அதனாலேயே அவருக்கு நம்ம குடும்பத்தை பார்த்தா சுத்தமா பிடிக்காதுங்க.
அவன் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கணும்னா அவன் பெரிய மனுஷனா நடந்துக்கணும். ஊருக்கு பேருக்கு தான் அவன் தலைவர். ஏதாவது நல்லது பண்ணியிருக்கானா? சரி, அவன் தான் செய்யலை, மற்றவங்க யாருன்னா செய்யும்போதாவது அவங்கள உற்சாகப்படுத்துறானா? அப்படிப்பட்டவன் பேச்சுக்கு நாம ஏன் மதிப்பு கொடுக்கணும்? உன்னை மட்டும் ஞாபகம் வச்சுக்க தேவி, நம்ம வளர்ச்சியை பார்த்து உற்சாகப்படுத்துறவங்களுக்கு தான் மதிப்பு கொடுக்கணும், மற்றவங்களுக்கு இல்லை.
சரியா சொன்னீங்க
சரி, நான் வயல் வேலைக்கு போயிட்டு வரேன்.
அப்படின்னு சித்தையா வேலைக்கே கிளம்பி போனான். அந்த பக்கமா வந்துகிட்டு இருந்த பீமையா சித்தையாவை பார்த்தான்.
என்ன சித்து, எங்க போய்கிட்டு இருக்க? வேற எங்கடா, வயலுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். அதானே, நாம வேற எங்க போக முடியும்? நமக்கு என்ன படிப்பறிவா இருக்குது? இதுல கஷ்டம் என்னன்னா நம்ம பிள்ளைங்களுக்கும் இதே நிலமை தான் போல. யாரும் படிக்கக்கூடாது அப்படின்னு தான் ஊர் தலைவர் முடிவு பண்ணியிருக்காரு. இந்த ஊர்ல தானே படிக்கக்கூடாது, ஆனா பக்கத்து ஊருக்கு போய் படிக்கலாம்ல. அது ரொம்ப தூரமாச்சேடா, பசங்களுக்கு கஷ்டமா இருக்குமே. இப்ப கஷ்டப்பட்டாதாண்டா நாளைக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். நீ சொல்றது உண்மைதான், ஆனா என்னால தாண்டா முடியாது. ஏன்னா அந்த தலைவர்கிட்ட நான் கொஞ்சம் பணம் கடன் வாங்கியிருக்கேன். அதனால அவனுக்கு நான் அடிமையாக தான் இருந்தாகணும். இல்லைன்னா அதுக்கப்புறம் இந்த ஊரில் என்னை வாழ விடுவானா அவன்? ஏன் வாழ முடியாது? அவன்கிட்ட வாங்கின கடனை நீ கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிற வேலையை பாரு. அப்ப நீ அவனுக்கு அடிமை கிடையாது இல்லையா? யாருக்கும் நாம அடிமையா இருக்கக்கூடாது. நம்ம பிள்ளைங்களையாவது நல்லபடியா வளர்க்கணும். சரிடா, நீ சொல்றதுல நியாயம் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீ சொன்னதையே செய்யறேன்
அப்படின்னு சொன்னான். சில நாட்கள் இப்படியே போச்சு. ஒரு நாள் ஊர் பஞ்சாயத்துல அந்த ஊரோட தலைவர்கிட்ட ஊர் ஜனங்க எல்லாரும் இப்படி சொன்னாங்க.
ஐயா. கொஞ்ச நாளா நம்ம ஊர்ல கரண்டே இருக்க மாட்டேங்குதுங்க ஐயா. அதனால ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. பகல் முழுக்க வயல்ல கஷ்டப்பட்டுட்டு வீட்டுக்கு வந்தா வீட்டுல கரண்ட் இல்லாம எந்த வேலையும் செஞ்சுக்க முடியல. நீங்க தாங்க ஐயா இதுக்கு ஏதாவது செய்யணும். இன்னும் 10 நாளில் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொண்டு வரேன். நீங்க யாரும் எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க.
அப்படின்னு தலைவர் சொன்னதை கேட்டு ஊஜனங்க எல்லாரும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அப்போ அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருந்த அந்த தலைவரோட நண்பனான ராமையா இப்படி கேட்டான்.
ஊர்ல கரண்ட் இல்லைன்னு சொல்றாங்க. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. என்ன சந்தேகம் அது? உனக்கு எதுக்கு சந்தேகம் வந்திருக்கு? ஊர்ல கரண்ட் போறதுக்கு நீ காரணம் இல்லைல்ல? பரவாயில்லையே, புத்திசாலி தான். நீ நினைச்சது உண்மைதான்டா. அதுக்கு நான் தான் காரணம். எதுக்காக இப்படி பண்ற? இதனால உனக்கு என்ன கிடைக்கும்? இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் புத்திசாலிங்கடா. அதனாலேயே இந்த ஊர்ல யாரும் படிக்கக்கூடாது அப்படின்னு நான் பள்ளிக்கூடம் கூட கட்டலை. ஆனாலும் சும்மா இருக்கிறாங்களா? பசங்க எல்லாரையும் வெளியூருக்கு அனுப்பி கூட படிக்க வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. படிப்புனா உனக்கு ஏன்டா சுத்தமாக பிடிக்கல? இந்த ஊர்லேயே அதிக சொத்து பத்தோட பணக்காரனா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது நான் மட்டும்தான். ஊர் ஜனங்க எல்லாருமே அதுக்காக தாண்டா என்னை மதிக்கிறாங்க. இப்போ எவனோ ஒருத்தன் நாளைக்கு நல்லபடியாக பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு வரான்னு வச்சுக்கோ, அப்புறம் அவனை தான் மதிப்பானுங்க, என்ன இல்லை. அதனால தான் நான் யாரையும் படிக்க விடுறதில்ல. நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறது பெரிய தப்புன்னு கூடிய சீக்கிரம் உனக்கு தெரியும். தப்பு பண்ணுறது நல்லா தான் இருக்கும், ஆனால் நல்லது பண்ணுறதுக்கு பெரிய மனசு வேணும். உன்னை மாதிரி ஒருத்தன் கூட நண்பனாக பழகுறான் பாரு, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இப்போ கோவத்தில் நான் பண்ணது எல்லாத்தையும் ஊரில் எல்லாருக்கும் சொல்லுவியா? நான் அப்படி செஞ்சால் உனக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? உனக்கு தண்டனை தானாவே கிடைக்கும்டா
அப்படின்னு சொல்லி ராமையா அங்கிருந்து கோவமா போயிட்டான். அப்ப தலைவர் அவனுடைய மனசுக்குள்ள,
எவ்வளவு திமிரு இவனுக்கு! என் கூட நட்பா பழக விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போறான். போனா போடா, நீ சொன்னதை நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன். என்னுடைய தேவை உனக்கு ஒரு நாள் நிச்சயமா வரத்தான் போகுது. அப்ப வாடா, நான் பாத்துக்கறேன்.
இப்படி சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் அரசாங்கத்திலிருந்து அந்த ஊரோட தலைவருக்கு ஒரு கடுதாசி வந்துச்சு. அப்ப தலைவரோட மனைவி தலைவர்கிட்ட வந்து இப்படி சொன்னா, என்னங்க ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க போல தெரியுது.
அரசாங்கத்திலிருந்து ஏதோ கடுதாசி வந்திருக்கு, ஆனா அது என்னன்னு எனக்கு புரியல.
படிச்சவர்னா அதை நீங்களே படிச்சிருப்பீங்க. ஆனா இப்ப என்ன பண்றது?
என்ன என்னையே கிண்டல் பண்ணி பேசுறியா?
இதுல நான் கிண்டல் பண்றதுக்கு என்ன இருக்கு? இப்ப இந்த கடுதாசியில என்ன இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க இன்னொருத்தங்க கிட்ட போய் கேட்டுதானே ஆகணும்.
இங்க படிச்சவங்க யாரு இருக்காங்க? யாரும் இல்லையே.
அந்த சித்தையாவோட புள்ள ராஜேஷ் ரொம்ப நல்லா படிப்பானாமா. ஒரு தடவை சித்தையா கிட்ட கேட்டு பாருங்க. தலைவரோட மனைவி சொன்னதை கேட்டு தலைவர் சித்தையாவை வர சொன்னாரு.
என்னங்க ஐயா வர சொன்னீங்களாமே? உன் புள்ள ரொம்ப நல்லா படிக்கிறானா? ஆமாங்க ஐயா, நல்லா தான் படிக்கிறான். அப்படின்னா இந்த கடுதாசியில என்ன இருக்குன்னு அவனை படிச்சு சொல்ல சொல்லு.
அடுத்த நாள் காலையில சித்தையா அவரு கொடுத்த அந்த கடுதாசியை எடுத்துக்கிட்டு வந்து தலைவர்கிட்ட இப்படி சொன்னான்.
எல்லா கிராமத்தை விடவும் நம்ம கிராமம் செல்வ செழிப்பா இருக்காமா. அதுக்கு காரணம் நீங்க தானா. மற்ற கிராமம் எல்லாம் இந்த கிராமத்தை பார்த்து கத்துக்கணும்னு அரசாங்கம் உங்களை பாராட்டி எழுதியிருக்காங்க.
சித்தையா சொன்னதை கேட்டு தலைவர் சந்தோஷமா,
அப்படியா? எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. இந்த சந்தோஷத்துல நான் ஒரு நல்ல விஷயம் பண்ணலான்னு இருக்கேன். என்னங்கய்யா அது? இந்த ஊருக்கு இன்னும் நிறைய விஷயம் பண்ணணும். பள்ளிக்கூடம் கட்டணும், ரோடை சரியா போடணும், எல்லா வீட்டிலையுமே எப்பவுமே கரண்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நீங்க ரொம்ப நல்லவருங்க ஐயா, நல்ல முடிவு தான் எடுத்திருக்கீங்க.
இப்படியே சில நாட்களும் போச்சு. ஏங்க, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? நம்ம ஊரோட தலைவர் நம்ம ஊர்ல பள்ளிக்கூடம் கட்ட போறாராமே.
இந்த விஷயம்லாம் ஏற்கனவே எனக்கு தெரியுமே.
உங்களுக்கு தெரியுமா? அது எப்படிங்க?
இதுக்கெல்லாம் காரணம் நானும் நம்ம புள்ள ராஜேஷும் தான். நம்ம புள்ள ராஜேஷ் சொன்ன மாதிரியே அரசாங்கமே நம்ம ஊர் தலைவரை பாராட்டுற மாதிரி ராஜேஷ் கையாலேயே அந்த கடுதாசியை எழுதி போட்டோம். அதை பார்த்த தலைவர் சந்தோஷத்துல இந்த ஊருக்கு நிறைய நல்லது பண்ணணும்னு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு கடுதாசி அவரை மாத்திடுச்சு. நம்ம ஊர்ல கரண்ட் இல்லாம இருக்கிறதுக்கும் அவர் தான் காரணம். நம்ம ஊர்ல கரண்ட் இல்லாம இல்லை, தலைவரால தான் கரண்ட் இல்லை. அதனால தான் நாங்கள் யோசனை பண்ணி இந்த வேலையை செஞ்சோம். இனிமே அவர் நல்லது தான் பண்ணுவார். ஒரு சின்ன பாராட்டு எவ்வளோ மாற்றத்தை கொண்டு வருது பாத்தியா?
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, யாரையுமே நாம மட்டமா நினைக்க கூடாது. பணம் இருந்தா மட்டும் அவங்க பெரிய பணக்காரங்க இல்ல. யார் நல்லபடியா படிச்சு ஒரு நல்ல நிலைமையா இருக்காங்களோ அவங்களும் பணக்காரங்க தான். மத்தவங்க வளர்ச்சியை நாம தடுக்க கூடாது.